இந்து மதத்தில் வந்து இப்போ விபூதி வைக்கிறதுலேருந்து தொப்புக்காரணம் போடுறது, தியானம் பண்ணுறது, நம்ம சாஷ்டாங்கமாக இப்படி எல்லாமே ஒரு விஞ்ஞானமும் கலந்து இதை நான் படிச்சிருக்கிறேன்.
சரி,
ஆனால் எனக்கு ரொம்ப நாள் ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் கோயிலை கட்டும்போது அதிக அளவிலான காமத்தை அடிப்படையாக இருந்த நிறைய சிலைகள் அந்த கோபுரத்தை சுற்றி வச்சுருந்தாங்க. அது எதுக்காக அப்படி வச்சுருந்தாங்க? சரி, அந்த காலத்தில் அப்படி ஏதோ ஒரு காரணத்துக்கு வச்சா கூட இப்போ அதை நம்ம அதை மாற்றி அமைக்கலாமா?
ஏன்னா ஒரு மனிதனை ஒரு மனிதன் நேரடியாக பேச முடியாது, ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் எழுதி கொடுக்க முடியாது. அப்படி கட்ட காலத்தில் இந்து மதம் துவங்கிது. எப்போ துவங்குச்சுன்னு இன்னும் ஆரம்பம் தெரியல, முடிவும் தெரியல. அந்த மாதிரி காலகட்டத்தில் வச்சுக்கிறான். எப்போவோ ஒரு காலத்தில் ஒரு பேரறிவாளன் வந்திருக்கிறான். ஆதி மனிதன் ஆடை இல்லாமல் சுற்றின்னு இருந்த காலம் இல்லையா? ஆடை இல்லாமல் மனிதன் சுற்றும்போது உலக உற்பத்தி ஆகாது. ஆகுமா? காமமே ஏற்படாது. அப்போ உலக உற்பத்தி ஏற்படாது. அப்போ இந்த உலக உற்பத்தி பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு ஆணும் பெண்ணும் புணர்ற மாதிரி தான் சிவலிங்கம் வச்சுக்குது. பார்த்தியா? எந்த மதத்துலையாவது இருக்குதா? இது எவ்வளோ தத்ரூபமான விஷயம், எவ்வளோ சத்தியமான விஷயம் அது. ஆனால் இதை முட்டாள் தானன்னு முட்டாள்கள் சொல்லிங்கிறான், அறிவுபூர்வமாக வச்சிருக்கிறான். அந்த லிங்கத்தை அங்கே கும்பிடும்போது இவனுக்கு வெக்கம் வந்துச்சு. வெக்கம் வந்தவுடனே ஆடை கட்ட ஆரம்பித்தான். ஆடை கட்டினோடனே ஆசை வர ஆரம்பிச்சது. ஆசை வந்தவுடனே பிறப்பு ஏற்பட்டது. உலக உற்பத்தி மிகைப்பட்டது. இதில் தோன்றியது இந்து மதம். இந்து மதம் மாதிரி ஒரு அபூர்வமான மதம் உலகத்தில் எதுவும் கிடையாது. மீதெல்லாம் கற்பனை தான், இது நிஜம். இதுலேயும் கற்பனை உண்டு. இந்து மதத்தில் மட்டும் எல்லாமே நிஜம்னு சொல்ல முடியாது. பாதி நிஜம் உண்டு, பாதி கற்பனை உண்டு. ஆனால் இந்த உலகத்தில் ஒரு ஆண் பெண் புணரல் இல்லைன்னா உலகம்ன்றது ஒன்று இருக்குமா? ஆனால் இது வெளி உலகத்துக்கு. வெளி உலகம் உற்பத்தி ஆகணும்னா ஆணும் பெண்ணும் புணரல் பண்ணணும் அவசியம். ஆனால் ஆண்டவன் அடையிறதுக்கும் ஆணும் பெண்ணும் புணரல் பண்ணணும். இது சொன்னால் செக்ஸ்ன்னுவான். அது அறியாதவன் சொல்கிற விஷயம். அது அவனுக்கு தெரியல உண்மை, அதனால் இது செக்ஸுன்னுவான். உடலுக்குள்ளே ரெண்டு சக்திக்குது. மேலே ஆண் சக்தி நாதமாக இருக்குது, கீழே பெண் சக்தி சுடராக நெருப்பாக இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்தாதான் நீ கடவுளாக முடியும். இது ரெண்டும் புணரல் தான். பெண்ணு மேலே ஆணு. இங்கே உலகத்தில் ஆணு பெண்ணு உலக உற்பத்திக்கு போ.
அதனால் இந்து மதம் எங்கேயும் தவறில்லை. இந்து மதத்தை மாதிரி உலகத்தில் கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவங்க உலகத்தில் எந்த மனிதனும் கிடையாது, எந்த மதத்துலையும் கிடையாது. ஒரு மதத்துக்குள்ளே சேர்ந்துட்டீங்கன்னா கட்சிக்காரன் மாதிரி, அடுத்த கட்சிக்காரங்கிட்ட பேசிட்டீங்கன்னா உன்னை கட்சியை விட்டு ஏற்றுருவான். இந்து மதத்தில் இருக்கிறவன் சர்ச்சுக்கு போவான். இன்றைக்கி நீங்கள் பாரிஸ் கார்னரில் இருக்கிற டான் பாஸ்கோ இதில் போனீங்க, அந்தோனியார் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே கிறிஸ்டினை விட இந்து தான் அதிகம் போய் ரோஜா மாலை போட்டு நிற்பான். அப்போது கடவுளில் வேதம் இல்லாதவன் இந்து. கிறிஸ்தவன் ஒரு இந்த கோயிலில் வர சொல், சிவன் கோயில் உள்ள வர சொல், ஒரு முஸ்லீம் சிவன் கோயில் உள்ள வர சொல். ஆனால் இந்து பொம்பளைங்க குழந்தைய தூக்கினா காலையில் மசூதியில் தான் போய் நிற்கும். அப்போது இந்துக்கள்கிட்ட கடவுளில் பேதம் இல்லை. ஆனால் இந்த ஏற்றத்தாழ்வு வச்சா பாரு, அதனால் அது அழிஞ்சுது. ஆனால் இந்துக்கள்ல கடவுளில் பேதமே கிடையாது. ஏன்னா உண்மையாக கடவுளை கும்பிட்றவன், பிறந்த ஞானியை கும்பிட்றவனே கிடையாது இந்துக்கள். எத்தனை மகான்கள் வந்தான், யாரையாவது கடவுளுன்னு சொல்றான்னா மகானுன்னு தான் சொல்லுவான், கடவுளுன்னு சொல்ல மாட்டான். கடவுள்ன்றவன் பிறப்பு இறப்பு இல்லாதவன் தான் கடவுள். அதனால சொல்றான் அருணகிரி, செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவான். அட கடவுள் பிறந்ததில்லை செத்ததில்லடான்ட்டான். அவன் தான் கடவுள். உன் ஆன்மாவும் பிறந்ததில்லை செத்ததில்லை, போ, இதான் கடவுள். அதனால சில விஷயங்கள்லாம் சில மதங்கள் ஏற்றுக்காது. எனக்கு பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு அம்மா முஸ்லீம் ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா பேசுறது சரி, ஐயாவை சந்திக்க முடியல, ஏன்னா எங்கள் மதம் எங்களுக்குள்ள ஒரு வட்டம் போட்டு வச்சுக்குது. ஒரு 3 முஸ்லீம் ஒரு போன வாரத்தில் வந்தாங்க, உள்ளே வரலாமான்னாங்க. இங்கே முஸ்லீம் கிறிஸ்டின் கிறிஸ்டின்லாம் கிடையாது, எல்லாம் வரலாம், மனுஷன் வரலான்னு வந்தாங்க. அவங்க சொல்கிறாங்க, உபதேசம் வாங்கின சாமி மீடியாவில் காட்டாதீங்கன்றாங்க. இந்துக்கள் எங்கேனா போய் அந்தோனியார் கோயிலில் நின்று என்னை மீடியாவில் காட்டான்னு சொன்னானா சொல்லுவானா? ஏன்னா அந்த மதம் அவங்கள விடாது. இவர் எவ்வளோ ஆபத்தில் இருக்கிறாரு நமக்கு தெரியாது. ஆமாப்பா, அவர் நிலைமை அது. அவர் கூடுதல் உள்ள அவர் அவாய்ட் பண்ண, அவர் பொண்டாட்டி அவாய்ட் பண்ணவர். இந்துக்கள் அது கிடையாதுயா. சுதந்திரமான மதம்னு சொன்னால் உலகத்தில் அது இந்து தான். ஆனால் அவங்க குடும்பம் விடமாட்டேன்றவர். இது இந்து மதத்தில் இருக்கிற நீ கிறிஸ்டினில் போய் சாமி கும்பிட்டு வந்தேன்னா சரி சரி பிரியாணி சாப்பிட்டுருவோம். முஸ்லீம் மதத்தில் போய் சாப்பிட்டுன்னா நல்லா பாயசம் குடிக்கணுவோம். ஆனால் அவங்க யாரும் இங்கே காலை வைக்க முடியாது, ஆபத்தான நிலைக்கு ஏற்று போயிடும். ஏன்னா அது ஒரு இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்குது, இது சுதந்திரமாக இருக்கிறது. ஒன்றும் இல்லைப்பா. பெரிய பாடகம், உலகறிஞ்ச பாடகம் இயேசுதாஸ் ஒரு கிறிஸ்டின். ஐயப்பன் கோயிலில் பாட்டு பண்ணாரு, கிறிஸ்துவ மதத்திலிருந்து எடுத்துட்டாங்க. அப்புறம் என்னைய மதம் அது போயா.
அதனால் இந்து மதம் மாதிரி சுதந்திரமான மதம் எதுவுமே கிடையாது. ஒரே வீட்டுக்குள்ளே ஒரு கிறிஸ்டின் இருப்பான், அப்பன் கிறிஸ்டின் இருப்பான், புள்ள இந்துவாக இருப்பான், இன்னொரு புள்ள பாயாக இருப்பான். ஒரே வீட்டுக்குள்ளே ஆழ்வானுங்க.
பல்கலைக்கழகம்.
இந்த தன்மை இருக்கணும் சாமி. அவன் தான், அதான் மதம், அதான் மனுஷன். சொல்பா, சொல் சாமி.
நீங்க சொல்ற இந்த மனிதத்தை உலகம் முழுக்க புரியுறது எப்ப சாமி? எப்ப வரும் இது?
தெரியாது சாமி, எனக்கு தெரியாது. நான் இருக்கிற வரைக்கும் சொல்லின்னுக்கிறேன். ஒருத்தர் இங்கிலாந்துலேருந்து ஃபோன் பண்ணுறார், சாமி இவ்வளோ காலம் எங்கே போயிருந்தீங்க சாமின்னாரு. நான் இங்கேயே தான் பார்க்க, நீ எங்கே?
சாமி, இது மனுஷன் சொன்னதுனால ஒரு இது, இப்போ மனுஷன் இருக்காங்க, பரிணாம வளர்ச்சியில தான் இப்போ மனுஷன் வந்திருக்கான். இதோட அடுத்து மனுஷனுக்கு அடுத்து வேற ஏதாவது பரிணாம வளர்ச்சியில வேற மாதிரி ஏதாவது இருக்கா, இருக்குமா? அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இல்லை மனுஷன்தான் எண்டா?
இந்த தசாவதாரம்னு ஒன்று போடுறாங்க தெரியுமா?
ஓகே. ஆமாம்.
அதனுடைய அடிப்படையே பரிமாண வளர்ச்சி தான். அது கடவுளை பற்றி இல்லை, மகாவிஷ்ணுன்னு போடுவாங்க. நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் கேட்டிருந்தேன், மனிதன் எதுலேருந்து உருவானான்?
மனுஷன் இல்லை, அந்த இது எவால்யூஷன் படி பார்த்தா குரங்குல இருந்து வந்தாங்க, உயிரினத்திலிருந்து.
குரங்கு குரங்கு எதுலேருந்து வந்தப்பா?
அதுக்கு முன்னாடி ஒரு உயிரினம்.
அப்போ அது என்னது?
அது ஒரு
இது விஞ்ஞானம் எது சொன்னாலும் நம்பிக்கணும்னு நம்பக்கூடாது, அது முட்டாள்தனம். நீ பகுத்து பார்க்கணும்.
கண்டிப்பா.
நீர்ன்ற ஒரு பொருள் இல்லைன்னா உலகத்தில் ஒரு உயிர்ன்றது ஒன்று கிடையாது.
ம்.
ஒவ்வொரு உயிரினமும் நீர்லேருந்து தான் பரிமாண வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு இங்கே வரோம். ஆதி மனுஷன் பார்த்தா மூஞ்செல்லாம் முடி இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்புறமா வந்த என்ன பண்ண, நல்லா சேவ் போட்டு சுண்ண போட்டு இப்போ அவனுக்கு பிறக்கிற குழந்தைக்கு முடி இல்லாமல் பிறந்து போச்சு.
ஆஹா.
அதான் அந்தம்மா
ம். ஆஹா, சரி.
பரிமாண வளர்ச்சியினுடைய உச்சத்தில் நிற்கிறாங்க இப்போ அவங்க. அந்தம்மா முடிவு அவ்வளோதான் அவங்களோட.
ஓ, இவங்க தான் உச்சம், இதுக்கு மேலே எதுவும் இல்லை. ஓ, சூப்பர்.
ஏன் சொல்கிறேன்னா மனிதன் தான் முடிவு, மனிதனுக்கு அடுத்தது ஒன்றும் இல்லை.
ஓகே. அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை.
இந்த மனிதனுடைய தோற்றங்கள் மறையணும், திருப்பி பரிமாண வளர்ச்சி உலக இயக்கம். இப்போ சுதந்திரம் வாங்கும்போது 37 கோடி இந்தியாவினுடைய ஜனத்தொகை, இன்றைக்கி 130 கோடிக்கு வந்துடுச்சு. இப்போ இவ்வளோ ஜனத்தொகை ஆகிப்போச்சு. அன்னைக்கு ஒவ்வொருத்தனுக்கும் 10 ஏக்கர் 15 ஏக்கர் வச்சுக்கின்னு பயிரிட்டுக்கணும் தான், வேலை ஓய்வே இல்லை.
ம்.
இந்து மதத்தில் இந்த பண்டிகை வச்சதுக்கு அடிப்படையே என்ன தெரியுமா?
ம்.
மனுஷனுக்கு ஓய்வே இல்லை.
ம்.
இவன் எந்த நேரமும் உழைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இவனுக்கு ஒரு பண்டிகை வச்சா தாண்டா இவன் ஒரு ரெஸ்ட் எடுப்பான், குழந்தை குட்டியோட சேருவான், நல்ல பொருள் செய்து சாப்பிடுவான்றதுக்கு தான் அந்த பண்டிகைங்களையே வகுத்து கொடுத்தான்.
ம்.
அப்போது இந்த மனிதனுடைய வாழ்வு உச்சத்தில் நிற்குது இன்னைக்கு. இறைவனுக்கு அடுத்தபடியாக இவன் நிற்கிறான்.
ஆ.
ஜனத்தொகை ஊரில் கால் வைக்க முடியாத போச்சு. ஒன்றும் இல்லை, எல்லா காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு ஒரு நோய் வரும் இல்லை?
ம். ஆமாம் ஆமாம்.
அந்த நோய் அந்த நாடோட போயிடும்.
ம்.
இப்போ வந்த கொரோனா என்ன பண்ணுச்சு?
உலகம் முழுக்க.
உலகம் ஃபுல்லாக வந்துடுச்சு. இது ஏன் எத்தனை விஞ்ஞானியால் தடுக்க முடியல?
கண்டிப்பாக. ம்.
இறைவனால் மட்டும்தான் தடுக்க முடியும். ஏன்னா மனிதன் ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் போவான், அதுக்கு மேலே போக முடியாது. இறைவன் தான் போக முடியும். இந்த செயலுக்கெல்லாம் அடிப்படை இயற்கை. இயற்கைனா ஈசன், ஈசன்னா பேரொளி. அதுக்கு ஒரு உருவமே கிடையாது. அதுதான் கடவுள். மீதி நீ பண்ணிக்கிறதெல்லாம் கற்பனை தான். இனிக்குது இல்லையே ஞான பெண்ணு அப்படின்னு என்னது அது?
அது தெரியாது.
தெரியாதா?
தெரியாது ஐயா.
தெரியாத ஏன் வந்து உட்காந்தீங்க?
இல்லையா, அது ஞானத்தோட உச்சம். உங்களை மாதிரியானவங்க தான் அதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்
மனுஷனுடைய கை ஜான்லேருந்து மூக்குலேருந்து உச்சந்தலை வரைக்கும் ஒரு ஜான் எல்லா அவன் கையில்.
ஐயா.
இதில் ஒரு மூச்சு ஓடிங்குது.
ம் ம்
மூக்குலேருந்து தொப்புள் வரைக்கும் ஒரு ஜான் மூச்சு, ஒரு முழம் மூச்சு. இது ஒரு மூச்சு ஓடிங்குது. இப்போ ரெண்டு மூச்சு ஓடுது.
ஓ
இந்த ரெண்டு மூச்சு ஓடுறதால தான் நம்ம உயிராகிறோம். இதில் ஒன்று போச்சுன்னா ஒன்று செத்து போயிடுவோம்.
ஓ
நியூட்ரல் ஃபேஸ் மாதிரி இது.
ஓ ஒருத்தர் ஒன்றுத்தோட தொடர்பு போனாலும்
மேலே இருக்கிறது ஃபேஸு, கீழே வர்றது நியூட்ரல்.
ஐயா
இது ரெண்டும் சேர்ந்து தான் கனெக்ஷன். இப்படி தான் ஓடிங்குது. இதுதான் என்ன பண்ணுறோம், ஒரு ஜான் யாருன்னா என்னப்பா 1000 ரூபாய் சம்பாரிச்சம்பா, 2000 ரூபாய் செலவாயிடுச்சுப்பா, ஜான் யாருன்னா முழம் சரக்குதுப்பா அப்படின்றோம். இல்லை வீட்டு செலவு கதையை சொல்கிறோம்.
பழக்கத்தில் சார்
இது என்ன காரணம்னா, மூக்குலேருந்து ஒரு ஜான் மூச்சு மேலே போச்சுன்னா இது இங்கேருந்து ஒரு முழம் சரக்கிடும், கீழே வந்துடும்.
ஐயா
ஏற்றிப்பார் ஒன்றா, இந்த பார் இப்படி இருக்கும்,
ஐயா
இப்படி போகும் மூச்சு. அப்போது இதுவும் இதுவும் சேர்ந்து சேர்ந்து தான் பிரிஞ்சுன்னுக்குது.
புரியுது ஐயா, புரியுது.
அப்போ வாசியும் மூசியும் சேர்ந்தால்தான் ஒரு முழு மனிதன். வாசி அவனை விட்டு பிரிஞ்சா மூச்சியும் அவனை விட்டு பிரிஞ்சிடும்,
ஒன்று இல்லைன்னா ஒன்று இருக்காது.
ஒன்று இருக்காது. இப்போ இந்த உலகத்தில் பெண்ணுன்னு ஒருத்தர் இல்லைன்னு சொன்னால் ஆணுன்னு ஒருத்தர் இருப்பானா?
இருக்க முடியாது, இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க
அதே அருமை தான் இதுவும். மூச்சின்றது பெண்ணு, வாசின்றது ஆணு.
ஐயா.
இது ரெண்டும் சேர்ந்து தான் உலகமாக இருக்குது. வாசி சூரியன்றது ஆணு, சந்திரன்றது பெண்ணு. இது ரெண்டும் சேர்ந்து தான் உலகமாக இருக்குது. இது ஒவ்வொன்றிலையுங்குது இல்லையா?
ஐயா ஆமாம்
கண்ணு வந்து வலது கண்ணு வந்து சூரியனாகுது, இடது கண் வந்து சந்திரனாகுது. வலது மூக்கில் ஓடுற மூச்சு சூரியனாகுது, சூடாக ஓடின்னு மூச்சு. இடது மூச்சு மூக்கில் ஓடுற மூச்சு குளிர்ச்சியாக ஓடும். ஏன்னா இது ஏற்றுற சூடு அது மிதப்படுத்தும். இல்லைன்னு சொன்னால் உடம்பு வெப்பத்தில் ஊந்துடும் நம்ம உடம்பு, இல்லை கோல்டாகி கவுத்துரும்.
ஐயா
இப்படி எல்லாமே ரெண்டாக தான் இருக்குது. ஒன்றா இருந்தால் இயக்கமே கிடையாது. அதுக்கு
கிடையாது.
ஒன்றா இருந்ததுன்னா எந்த பொருளுமே இயங்காது. ரெண்டாக இருந்தால் தான் இயக்கம். அதனால தான் சொன்னான் கடவுள் ஏகண்டா, ஏகன் இல்லைடா அநேகண்டானா.
அதனால இறைவனை வந்து உணர கற்றுக்கணும் முதல்ல. இறைவனை பார்க்கறது வேற, இறைவனோட உறவாடுறது வேற. முதல்ல இறைவனை உணர கற்றுக்கணும். உணர கற்றுக்கினா தான் இறைவனுடைய செயல் என்ன, மனிதனுடைய செயல் என்ன, ஏன் மனிதன் இறைவனை தேடணும், இறைவனுக்கு மனிதனுக்கு என்ன உறவு, ஏன் இறைவன் அடைஞ்சால் மனிதனுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு உணரணும். அப்படி உணர்ந்தால்தான் உண்மை தெரியும், இல்லைன்னா தெரியாது. சொல்லு சொல்லு சாமி.
சொல்கிறேன் ஐயா.
ஆ சொல்லு.
இந்த பிரபஞ்சத்தில் அகில அண்டங்கள் கோடின்றாங்க ஐயா. ஆனால் நாம் இந்த ஒரு பூமியில் இருக்கிறத மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பூமியில் எல்லா ஜீவராசிகளும் இருக்குன்றதை உணர்றோம். ஆனால் அதுக்காக மற்ற கோடிக்கணக்கான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மற்ற அண்டங்களில் உயிரினங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்கிறதுக்கான நம்ம அனுபவமும் கிடையாது. அப்படின்னும் போது மற்ற அண்டங்கள்லையும் படைப்புகள் நடந்துக்கிட்டு இருக்காங்க ஐயா.
நடக்கட்டும், நடக்காத போட்டோம். முதல்ல உனக்கு என்ன நடக்குதுன்னு நீ யோசி. இதுதான் சொன்னது.
ஐயா
ஊரை யோசித்தீன்னா உன்னை இழந்துடுவ, உன்னை யோசித்தீன்னா ஊரை இழந்துடுவ.
ஐயா சரி,
ஆனால் உன்னை யோசித்தினா உனக்கு நன்மை உண்டு, ஊரை யோசித்தினா உனக்கு பாவம் உண்டு. உனக்கு எது ஒன்று
இல்லையா, இனி நான் அதை கேட்க மாட்டேன்.
சொல்லு. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், ஊரை பற்றி யோசிக்காதீங்க, உங்களை பற்றி யோசிங்க, உங்களை பற்றி கேளுங்க, உங்களை பற்றி தெரிஞ்சுங்க, கடவுளை பற்றி கேளுங்கன்னு.
தவறு
அடுத்த அண்டத்தை பற்றி யோசிச்சு சரி இருக்கிறான் என்ன பண்ண பண்ணி போய் உறவாடுவியா?
இல்லை.
பின்ன இப்போ அமெரிக்காக்காரன் புடிச்சான் தெரியுமா, ஒரு உயிரை சுட்டான் தெரியுமா? ஏதோ ஒரு கிரகத்திலேருந்து பறக்கும் தட்டில் ரெண்டு வந்துருக்குது இல்லையா?
ஏலியன்னு சொல்லி ஏதோ
அது வந்து விஞ்ஞானத்தில் இங்கத்தி விஞ்ஞானத்தை விட அதிகமான விஞ்ஞானியாக இருக்குது. அப்போ அதை பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிறாங்க, பிடிக்க முடியல. ஒன்று சுட்டாங்க, ஒன்று செத்து போச்சு, ஒன்று பறந்துடுச்சு. அப்போ இதை விட அதிகமான பவராக தானே இருக்குது அது. இப்போ நீ போய் அதுக்கிட்ட இருக்குது பின்ன அப்போ ஏன் அதை பற்றி பேசிக்கிற?
ஐயா சார் மன்னிச்சுங்க
ஏடா ராமா, எவ்வளோதான் சொன்னாலும் இந்த மானிடனுக்கு உரைக்க மாட்டேன்றார் சாமி.
ஐயா.
ஆ
சாமி, பசித்திரு, விழித்திரு, காத்திரு அப்படின்னு
ஆ கண்ட நேரத்தில் கண்டதை குண்டான் குண்டானா துண்ணுட்டு தூங்கிடாத, கடவுள் வருவான் விழித்திரு. அந்த கடவுள் பசியோடு இரு, வயிற்று ரொப்பின்னு தூங்காத, உண்ட மழக்கம் தொண்டனுக்குன்னு தூங்கிடாத, தூங்கிட்டீன்னா ஏமாந்து போடுவ. அதனால் தனித்திரு, தனியாயிரு, கும்பல் கூடாத, கடவுளை பார்க்க முடியாது, நீ தனியாயிரு. தனியாக இருந்தால் போதாது, வீழ்ச்சிக்கு நேரம் உஷாராக இரு, கடவுள் வரும்போது பிடிச்சிக்கோ. அதனால் கடவுள் பசியோட வாழ் உலகத்தில் அப்படின்னாங்க.
ஐயா ஆத்மா
ஆ சொல்லுப்பா. ஆம் சொல்லு.
ஐயா
சொல்கிறியா போறியா?
இல்லை
ஏதாவது ஒன்று செய்யு.
இல்லை
ஏம்மா அது ஒரு முடிவு சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி தயாராகிடுறேன். ம்.
இல்லை ஐயா, அப்போ ஐயா இப்போ சொன்னதுக்கு அப்புறமேட்டு அது கேட்கலாமான்னு ஒரு சின்ன தயக்கம், வேறு ஒன்றும் இல்லையா. ஏன்னா உன்னை பற்றி நீ உணர்றதுக்கு தான் உங்கள் பாடம் கொடுத்துருக்கேன், நீ ஏன் மற்றதெல்லாம் யோசிக்கிற அப்படின்றது அது
ஆமாம் ஆமாம், தேவையில்லாததெல்லாம் நீ கேட்டு உனக்கு என்ன நன்மைன்னு கேட்குறேன் நான். நீ தெரிஞ்சிக்கணும், உனக்கு அது பயன் தரணும். அப்போது இன்னும் அதை பற்றி நீ கேட்டீங்கன்னா தப்பு இல்லை. நீ தேவையே இல்லாத அடுத்த கிரகத்தை பற்றி கேட்டீங்கன்னா என்னத்துக்கு அது? எனக்கும் தேவையில்லை, உனக்கும் தேவையில்லை.
தப்பு தப்பு
என்ன பிரயோஜனம்? உன்னால் இந்த ஊரை விட்டு நீ அடுத்த கிரகத்துக்கு எதுக்காவது போக முடியுமா? அப்புறம் போக முடியாது, அங்கே இருக்குதா இல்லையா நான் ஆராய்ச்சி, அது விஞ்ஞானி செய்ய வேண்டியது, உனக்கு என்னத்துக்கு அது? நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். விஞ்ஞானி, விஞ்ஞானம், மெஞ்ஞானம் ரெண்டு விஷயம் இருக்குது.
ஐயா.
இது ரெண்டுமே ஆராய்ச்சி தான்.
ஆ
விஞ்ஞானமும் ஆராய்ச்சி தான், மெஞ்ஞானமும் ஆராய்ச்சி தான்.
ஆ
இந்த ரெண்டு ஆராய்ச்சியிலையும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த உலகத்தை பற்றி ஆராயிறது விஞ்ஞானம்,
விஞ்ஞானம்
இதானே விஞ்ஞானம்.
விஞ்ஞானம்
ஆனால் இந்த உலகத்தை படைச்சான் பாரு, அவன் ஆராயிறது விஞ்ஞானம்.
விஞ்ஞானம்
நான் உனக்கு படைச்சவனை பற்றி சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன், நீ படைச்சதை பற்றி பேசின்னுக்கிறிய, இது என்ன நியாயம் இது?
தவறு தான் ஐயா, தவறு தான்.
அதுதான் ஒரு சாவு வண்டியில் எழுதி வச்சுக்கிறான், படைத்ததெல்லாம் விட்டு படைத்தவனை நோக்கி பயணம் போகின்றான் அப்படின்னு. அது மாதிரி உன்னை தேடுப்பா.
கண்டிப்பாக இல்லையா ஆத்மா ஐயா.
சொல்லு. ஆ, போயிட்டு வா.
நல்லா எழுதியிருக்கீங்க. நீங்கள் ஒரு இது சொல்லியிருந்தீங்க காமராஜரை பற்றி. காமராஜர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது எங்கள் ஊருக்கு வந்தார்னா, அப்போ வந்து 4வது தான் படிச்சுட்டு இருக்கார். நான் என்ன கேட்டில் நிற்க வச்சுருந்தாங்க, இந்த யூனிஃபார்ம் போட்டு வெள்ளை ஷர்ட்டு காக்கி ட்ரௌசரு. அவர் கூட ஒரே ஒரு போலீஸ்காரர் தான் வந்தார். சிவப்பு தொப்பி, காலர் இல்லாத சட்டை, ஆஃப் ட்ரௌசரு, கீழே ஷூ போட்டுக்கின்னு. அந்த மாதிரி மனிதர்கள் இனி பிறக்க வாய்ப்பு உண்டா?
காமராஜர் வந்து ஒரு தீர்க்கதரிசி. அரசியலில் தலைவருங்க மீது பற்று வைக்கிறது வேறு, அது தனிப்பட்ட அவங்கவுங்க விருப்பம். ஆனால் அந்த கட்சிக்காக, கட்சி தொண்டருக்காக பார்க்குறவங்க வேறு. ஆனால் காமராஜர் வந்து அப்படி கிடையாது. ஒரு பொது மனுஷன், உலகத்துக்காகவே வாழ்ந்த மனுஷன். அந்த ஆள் கட்சிக்காகவோ இல்லை அந்த இதுக்காகவோ இல்லை நாட்டுக்காகவோ வாழ்ந்த மனுஷன். அவர் செய்த செயலை வந்து இனிமேல் யாரும் இங்கே செய்ய முடியாது. பெரிய பெரிய அறிவாளியெல்லாம் கூட இருக்கலாம், ஆனால் காமராஜர் செய்த செயல்களை வந்து செய்ய முடியாது. அவர் வந்து ஆட்சி நடத்தினது 8 வருஷம்தான். அந்த 8 வருஷம் ஆட்சியில் 16 டேம் கட்டினார்.
ஆமாம், அது கரெக்ட்.
அந்த அன்னைய தமிழ்நாட்டினுடைய வருமானமே கிடையாது. வருமானம் இல்லாத நேரத்தில் அந்த மாதிரியான செயல்களை செய்தார். ஒவ்வொரு இதுலேயும் அவருக்குன்னு தனியாக எதுவுமே வகுத்துக்கிறது கிடையாது. அவரை சட்டசபையில் கேட்குறாங்க, இது மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய இது செல்வாக்கு குறையுது, நீங்கள் அதுக்காக என்ன முதலமைச்சர்ன்ற முறையில் என்ன செய்ய போகிறீங்கன்னு. அவர் சொல்கிறார், நான் காங்கிரஸ் கட்சிக்காரனுக்காக முதலமைச்சர் ஆகலை, நாட்டு மக்களுக்காக முதலமைச்சரானேன். அது கட்சின்றது தனிப்பட்டது, மக்கள் என்று பொதுவானது அப்படின்றாரு. இந்த மாதிரி நோக்கங்கள் வந்து எந்த அரசியல்வாதிக்கும் கிடையாது. இப்போது கிராமத்தில் 4 மணிக்கு ஏர் ஓட்டின்னு போயிடுவாங்க, 8 மணிக்கு பொம்பளை கஞ்சி எடுத்துன்னு போயிடுவாள் முன்னெல்லாம். இப்போல்லாம் கிராமத்தில் எல்லாம் சிட்டியில் கூட கிடையாது, கிராமத்தில் டிஃபன் தான் இப்போது. அப்போல்லாம் டிஃபன்லாம் கிடையாது, குழு தான். அதை எடுத்துன்னு போயிட்டா மத்தியானம் சாப்பாட்டுக்கு வர்றதுக்கு பசங்க வந்ததுன்னா ஸ்கூலுக்கு போகாது. பெரியவங்களுக்கு மத்தியானம் சோறு இல்லைன்னா வேலைக்கு போக மாட்டான், பசங்க எப்படி ஸ்கூலுக்கு போவாங்க? இதை பார்த்த காமராஜர் மதிய உணவுன்னு வச்சார். அப்போது இப்போ என்ன எம்ஜிஆர் மதிய உணவுன்றாங்க, அது எப்படின்னு தெரியல, அதான் எப்படின்னு தெரில.
அது சத்துணவு ஆக்கிட்டார் எம்ஜிஆர்.
இதை காமராஜர் தான் முதல்ல போட்டார்.
கரெக்ட்.
அதே மாதிரி குடிசை மாற்று வாரியம் முதல் முதல்ல கட்டினது காமராஜர் தான் தமிழ்நாட்டில். இதை மாதிரி எல்லாமே முன்னோடியாக தான் அவங்க செய்தாங்க. தனக்குன்னு எதையுமே செய்துக்கல. அவங்க அம்மா வயசானவங்க ஒரு தண்ணி பிடிக்க போகிறாங்கன்னுட்டு கார்பரேஷனுக்காரன், இவர் கூட சொல்லலை, ஒரு முதலமைச்சர், கார்பரேஷனுக்காரன் ஒரு முதலமைச்சருடைய அம்மா ரோடு குழாயில் தண்ணி பிடிக்கிறாங்கன்னு ஒரு குழா போட்டான். இவர் எங்கேயோ போயிட்டு வந்தால் நேற்றுக்கு உள்ளே போனால் குழா இருக்குது புதுசாக. அப்போ இவர் கேட்குறாரு, ஏம்மா நீ போட சொன்னியம்மா? நான் சொல்லலைப்பா, அவங்க கார்பரேஷனுக்காரர் போட்டாங்க. கார்பரேஷனுக்காரனை கூப்பிட்டு முதல்ல கைட்டி போடுறான்றாரு. ஏன்னா ஒரு முதலமைச்சர்னு நீ எனக்கு போட்டுட்ட, இது மாதிரி இப்போ எல்லாருமே போட்டுப்பானே, அப்போது கவர்மெண்ட்டு லாஸ் ஆகும் அப்படின்னு. அப்படி வந்து மக்களுக்காக வாழ்ந்த தலைவருங்க அவங்க. அதனால தான் அவர் இறந்தப்போ மனிதனுக்கு மனிதன் எது வேணால் செய்வான். எல்லாரும் வந்து எத்தனையோ தலைவருங்க இங்கே வந்தாங்க, எத்தனையோ தலைவருங்களை பார்த்தோம், எத்தனையோ தலைவருங்க செத்தாங்க. எல்லாம் நோய்வாய்ப்பட்டு இழுத்துக்கணும் இழுத்துக்கணும் போய் தான் செத்தாங்க எல்லா தலைவருமே. ஆனால் காமராஜர் காலையில் காந்தி ஜெயந்திக்கு பேசுகிறாரு 10 மணிக்கு. அவர் சொல்கிறாரு, நான் உண்மையான காந்தியவாதியாக இருந்தால் என்னுடைய மரணம் காந்தி ஜெயந்தியில் நடக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி மத்தியானம் 2 மணிக்கு இறந்துட்டார். காலையில் 10 மணிக்கு பேசிட்டு மத்தியானம் 2 மணிக்கு இறந்துட்டார். ராஜாஜி ஹாலில் பாடி இருக்குது.
மழை பாடி எடுக்கிறாங்க, எல்லா ஜனம் ரெண்டு பக்கம் ஜனம் மவுண்ட் ரோட்டில் நிற்கிது. மழை மவுண்ட் ரோட்டில் முட்டி அளவு தண்ணி போகுது, ஒரு ஜனம் கூட அசையலை. பாடி மேலே மழை கிடையாது, முன்னாடி மழை போகுது, பின்னாடி பாடி போகுது. இந்த மாதிரியான இயற்கையே அழுத ஒரு தலைவன் காமராஜர். காமராஜர் மாதிரிலாம் ஒரு தலைவர்லாம் இனிமேல் இந்த பூமியில் பிறக்க முடியாது. கண்ணதாசன் மாதிரி ஒரு கவிஞர் பிறக்க முடியாது, சிவாஜி மாதிரி ஒரு நடிகர் பிறக்க முடியாது. இதெல்லாம் ஒரு ஒரு ஜென்ரேஷன் அது மாதிரி போயிட்ட காலம். அது மாதிரி புனிதவானவங்க அவங்கெல்லாம், மக்களுக்காக வாழ்ந்தவங்க அவங்க. வேற்றுமை வரக்கூடாது ஸ்கூலில் அப்படின்றதுக்காக பணக்கார பசங்க, வசதியான பசங்க அவங்கவுங்களுக்கு ட்ரெஸ்ஸு போடுறாங்க. ஏழை பசங்களுக்கு ஸ்கூலில் கொடுக்குற ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்க அப்போவே. அந்த ட்ரெஸ்ஸு வேற்றுமை வருதுன்றதுக்காக எல்லாருக்கும் சீருடைன்னு அப்போ கொடுத்தாங்க. இப்போ சீருடைன்னு இவங்க சொல்லின்னுக்குறாங்க. அப்போவே காமராஜர் பீரியடில் எல்லா ஸ்கூல்லையும் போட்டார்.
அப்போ இருந்தது. ஆமாம்,
இன்றைக்கி தமிழ்நாட்டில் படிப்புன்றது காமராஜர் இல்லைன்னா கண்டமாகி போயிருக்கும் தமிழ்நாடு. இன்றைக்கி கவர்மெண்ட் ஸ்கூல்லெல்லாம் மூடின்னு வரோம், ப்ரைவேட்டு ஸ்கூல்லாம் வளர்ந்துன்னு வருது. அன்றைக்கி ப்ரைவேட்டு ஸ்கூலில் உருவாக்குனார் அவர், ஏன்னா ஏழை ஜனங்க படிக்கணுன்றதுக்காக. அந்த மாதிரி தொலைநோக்கு தலைவருங்க இருந்தாங்க. இப்போ இருக்கும் துட்டு சம்பாதிக்கிறதுக்கு வராங்க தலைவராக. அதனால் இதையும் அதையும் ஒன்றாக்க முடியாது. சொல்லுங்க.
அவர் 150 ரூபா வாடகை வீட்டில் தான் இருந்திருக்காரு அவர். அதே மாதிரி இந்த கக்கன் என்றவர் ஒரு நாள் கூட காரில் போனதே கிடையாது.
போலீஸ் மந்திரி இத்தனைக்கும் அவர் போலீஸ் மந்திரி.
பஸ்ஸில் தான் ஆஃபீஸுக்கு போவார். 10 வருஷம் இருந்தார் போலீஸ் 10 வருஷம் இருந்தார்.
அவர் பஸ்லேயே போய் பஸ்லேயே வந்திருந்தார். எங்கள் ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு கட்சிக்காரனா 3 கார் வச்சுங்கிறான். இப்போ அவர் போலீஸ் மந்திரி பஸ்லேயே போய் பஸ்லேயே வந்தார். என்ன இப்போ கடைசியாக எம்ஜிஆர் பீரியடில் உடம்பு சரியில்லாத வேலூர் சிஎம்சியில் அவர் பெட்டில் போடாத கூட கீழே போட்டு போயிச்சாங்க. யாருன்னு அவருக்கு தெரியாது. அப்படிப்பட்டது அவங்க மக்களுக்காக வாழ்ந்தவங்கப்பா. இப்போ மக்களுக்காக தானுக்காகவும் தான் குடும்பத்துக்காகவும் வாழறவங்க. இதையும் அதையும் ஒப்பிட முடியாது. நமக்கு எதுக்கு அரசியல்?
விட்டுடலாம் சாமி.
ஆ
இது அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்றீங்க.
சரி.
ஆனால் காய்கறிக்கும் இந்த மரம் செடி கொடி எல்லாருக்குமே உயிர் இருக்கு இல்லையா?
ஆ
அப்போது உயிர் வதம் இல்லையா அது?
ஆமாம், வீடு இருக்குது. நீங்கள் நாய் வளர்த்துக்கிறீங்களா?
என்ன இல்லை, நான் வளர்க்குறது இல்லை.
கோழி வளர்த்துக்கிறீங்களா?
இல்லை, நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். நான் சின்ன வயசுலேருந்து எதுவுமே சாப்பிட இல்லை, நான் எதுவுமே வளர்த்தது கிடையாது.
இல்லை இல்லை, எதுவாவது வளர்த்து இருக்கிறீங்களான்றேன். எதுவுமே வளர்க்குறது இல்லை.
இல்லை
இப்போ நான் நாய் வளர்ப்பேன், கோழி வளர்ப்பேன். ஆனால் ஊரெல்லாம் கோழி திறந்து விட்டோன்னா ஊரெல்லாம் போய் மேயும், முட்டை எங்கள் வீட்டில் தான் வந்து வச்சிடும்.
அது
நாய் ஊரெல்லாம் போய் சுற்றும். அந்த இங்கே கூட இருக்குது பாரும்மா, டெய்லி 1 கிலோ கேக்கு வாங்கி போட்டுனுங்கிறேன். அது எங்கன்னா போய் சுற்றிட்டு இங்கே தான் வந்து படுத்துக்கும். அதே நேரத்தில் நமக்கு அண்ணாண்ட கழனி இருக்குது, அங்கே முருங்கை நட்டா நான் போனால் வருமா? அது உயிர் இருக்குதாண்ணா? நாய் ஓடியாருத மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் நான் இங்கே வரேன். இங்கே வந்து ஓன்னு கோஷ்டம் போடுது. அப்போ இதுக்கும் உயிர் இருக்குது, அதுக்கும் தான் உயிர் இருக்குது. இது ஏன் கத்துது, அது ஏன் கத்தலை? ஏன் சாமி கத்தலை?
அது பேச முடியாது.
பேச முடியும் எல்லாத்தாலையும், அதை எதுக்கு பேச முடியும்? நமக்கு தெரியாது பேசுறத. அது வந்து உறவு கிடையாது. இதுக்கு உறவு உண்டு. ஒரு கோழியோ ஆடோ மாடோ இதெல்லாம் மனிதனோட உறவாடக்கூடிய பொருள். மரம் செடி கொடியெல்லாம் உயிர் இருக்குது, ஆனால் உறவாடாது. அதனால் அந்த உறவு இல்லாதால அதை நீ உணவாக்கிக்கிற. வள்ளலார் கூட பண்ணார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அதற்கு நான் அறுக்கல சோறு எங்கேருந்து வரும்? வள்ளலார் சோறு துண்ணார் இருப்பார், மற்றவங்களாம் துண்ணார் இருப்பாங்களே. அதனால் சில விஷயங்கள்லாம் உதவாத விஷயங்கள். எல்லா விஷயமும் எல்லாருக்குமே ஒத்து போகாது. அதனால் சிலதெல்லாம் நம்ம பார்த்து போய்க்கின்னு தான் இருக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு கீரை கீரை எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது, ஆனால் உறவுகள் கிடையாது. இதுக்கெல்லாம் உறவுகள் உண்டு. இப்போ நம்ம குழந்தை இருக்குதுன்னா நம்ம குழந்தை உறவாடுது. ஏன்னா ஒரு அடிப்பட்டால் நம்ம உடம்பு துடிக்குது. பக்கத்து வீட்டுக்காரன் குழந்தைக்கு அடிப்பட்டால் துடிக்குதா? அப்போ அது வேறன்னே தெரியுது. அதனால் இந்த உயிரினங்கள் வேறு, அந்த உயிரினங்கள் வேறு. சொல்லுங்க.
செத்த பணத்தை 4 பேர் ஏன் தூக்கிட்டு போகணும்? 8 பேர் தூக்கிட்டு போகக்கூடாதா? இல்லை 6 பேர் தூக்கிட்டு போகக்கூடாதா?
ஆ
செத்த பணத்தை 4 பேர் ஏன் தூக்கிட்டு போகணும்? யாரும் இல்லை, 8 பேர் தூக்கிட்டு போகணும்.
ஒரு ஆளை தூக்க முடியாது. ஏன்னா உயிராக இருக்கிற வரைக்கும் உடம்புல பலம் வெயிட்டு கம்மி. மனிதன் உடம்பு இருக்குதே, அதில் உயிர் இருக்கிற வரைக்கும் அது வெயிட்டு கிடையாது. உயிர் போய் உடலை விட்டு உயிர் போயிடுச்சுன்னா ஒரு ஆளால் தூக்க முடியாது. அதனால் 4 பேர் தூக்குறான். அதை தூக்கி பாருங்க, ஒரு பொணத்தை ஒரு ஆள் தூக்கி போக முடியுதா பாரு, தூக்க முடியாது, பலுவாயிடும். எல்லா பொருளுமே உடல் உயிர் இருக்கிற வரைக்கும்னா அது லேசாக இருக்கும். உயிர் போச்சுன்னா வெயிட் ஆகி போடும். அதனால் பணம் வந்து வெயிட் ஆகி போச்சுன்னா அதை 4 பேர் தூக்குறான். இப்போ 4 பேர் கூட தூக்குறது கிடையாது, வண்டி தானே வச்சு தள்ளி போடுறான். 4 பேர் எங்கே தூக்குறான்? இப்போ எல்லாம் வண்டியில் வச்சு தள்ளி போடுறான். அதை என்னத்துக்கு தூக்கின்னு போகிறதுன்ட்டு.